ये नन्ही सी गुड़िया भारत माँ का रूप लेके आई है। मेरी तरफ से बहुत बहुत अभिनंदन बेटा।
பிரதமர் மோடி பங்கேற்கும் பொதுக்கூட்டங்கள் மக்கள் வெள்ளத்தால் நிரம்பி வழியும். அத்தனை பெரிய கூட்டத்திலும் சிறுவர் சிறுமியர் சிலர் மாறு வேடங்கள் பூண்டு பிரதமர் மோடியின் கவனத்தை கவர வருகின்றனர். பிரதமர் மோடியும் பொதுக்கூட்டத்தில் உரையாற்றி கொண்டிருக்கும் போது தனது பார்வையில் படும் இத்தகைய சிறுவர் சிறுமியரின் முயற்சியை தனது பேச்சை இடைநிறுத்தி அவர்களை பாராட்டுவதோடு தனது ஆசீர்வாதங்களையும் வழங்குகிறார். இது பிரதமர் மோடி தங்களை பார்ப்பார், தங்களுடன் பேசுவார் என்ற எதிர்பார்ப்புடன் இருக்கும் அந்த சிறுவர் சிறுமிகளின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்வதோடு அவர்களை மகிழ்ச்சியிலும் ஆழ்த்துகிறது. அந்த வகையில் சமீபத்தில் பொதுக்கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்ட பிரதமர் மோடி பேசிக் கொண்டிருந்தார். அப்போது பிரதமர் மோடியின் கவனத்தை ஈர்க்க சிறுமி ஒருத்தி பாரத மாதா வேடமணிந்து வந்திருந்தாள். தந்தையின் தோளில் அமர்ந்தபடி பிரதமர் மோடி தன்னை பார்த்து பேசுவார் என்ற எதிர்பார்ப்புடன் இருந்த அந்த சிறுமியை பிரதமர் மோடி ஏமாற்றவில்லை. தனது பேச்சுக்கிடையில் சிறுமியின் மாறு வேடத்தை கண்டுகொண்ட பிரதமர் மோடி சிறுமியை வாழ்த்தியதோடு அவளுக்கு தனது ஆசீர்வாதங்களையும் அளித்தார். பிரதமர் மோடி தன்னை கண்டுகொண்டு பேசியதால் அச்சிறுமியின் முகத்தில் மகிழ்ச்சி பூவாய் பூத்தது.